Welcome to KALVIAMUTHU. எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் யூனிட் 2ஆன விசையும் அழுத்தம் அப்படிங்கிற பாடத்துக்கான நோட்ஸ் ஆலோசனை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு போகிறோம். அலையினுடைய தன்மை மை சிந்தும் வகை, கற்கக்கூடிய முறை குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள் பலூன், பந்து, கூம்பு குடுவை, முட்டை, பிளாஸ்டிக் பாட்டில், ஊசி, இரும்பு ஆணி, கிரீஸ், உருண்டை தாங்கிகள். கற்றல் விளைவுகள். எல்லோ நம்பர் S801 பொருள்கள் மற்றும் உயிரினங்களை வேறுபடுத்துதல், அதாவது உந்து விசையும் அழுத்தத்தையும் வேறுபடுத்துதல். எல்லோ நம்பர் 803 எளிய பரிசோதனைகளை மேற்கொண்டு வினாக்களுக்கு விடைகளை கண்டறிதல், அதாவது அழுத்தம் தொடர்பான எளிய சோதனைகள் மூலம் அதனுடைய விவரங்களை அறிதல். எல்லோ நம்பர் S804 செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல், ஓய்வு நிலை மற்றும் இயக்க நிலையின் உராய்வு விளைவுகளை பகுத்தாய்தல். எல்லோ நம்பர் S811 கற்றுக்கொண்ட அறிவியல் கருத்துக்களை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல், அன்றாட வாழ்வில் பாஸ்கல் விதியை பயன்படுத்துதல், உராய்வை குறைக்கும் மற்றும் அதிகரிக்கும் வழிகளை அறிந்து கொண்டு அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல். கற்றல் நோக்கங்கள்: விசைக்கும் அழுத்தத்துக்கும் இடையேயான தொடர்பினை அறிதல், பரப்பு இழுவிசை மற்றும் பாகுநிலை பற்றிய பண்புகளை அறிதல், விசை அழுத்தம் தொடர்பான கணக்குகளை தீர்த்தல். பாட அறிமுகம். அன்றாட வாழ்வில் இழுத்தல் தள்ளுதல் விசை எங்கெல்லாம் பயன்படுகிறது, இழுத்தல் அல்லது தள்ளுதலின் விளைவுகள் என்னென்ன என விசை மற்றும் இயக்கம் பற்றி பாட அறிமுகம் செய்தல். படித்தல். விசை, அழுத்தம், திரவங்களுடைய விசை, பாஸ்கல் விதி, பரப்பு இழுவிசை, பாகியல் விசை, உராய் விசை போன்ற பாடக்கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்து விளக்கம் பெறச் செய்தல். மனவரைபடம். உந்து விசையும் விசையும் அப்படிங்கிற மையக்கருத்தை ஒட்டிய கிளை கருத்துக்களோடு மனவரைபடம் வரைதல். தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் கூடிய விவரங்களை மாணவ குழுக்களை தொகுத்து வழங்கி ஆசிரியர் விளக்குதல். விசை, விசையை சார்ந்துள்ள காரணிகளை பற்றி கூறுதல், அழுத்தம், அழுத்தத்தின் விளைவுகளை பற்றி வாதித்தல், பாஸ்கல் விதி, பரப்பு இழுவிசை, பாகியல் விசை, உராய்வு ஆகியவற்றை பட்டியலிட்டு விளக்குதல். வலுவூட்டல் செயல்பாடுகள். செயல்பாடு 1, கூம்பு குடுவை, முட்டை ஆகியவற்றை கொண்டு வளிமண்டல அழுத்த செயல்பாடு செய்தல். செயல்பாடு 2, பிளாஸ்டிக் பாட்டிலை நீர் நிரப்பி துளையிட்டு அழுத்த பண்புகளை அறிதல். செயல்பாடு 3, சிரஞ்சியினை கொண்டு பாஸ்கல் விதியினையும் அதன் பயன்பாடுகளையும் அறிதல். செயல்பாடு 4, நீரில் குண்டூசினை மிதக்கச் செய்து பரப்பு இழுவிசை பற்றி அறிதல். மதிப்பீடு வினாக்கள். Low order thinking question, Pascal விதி எங்கு பயன்படுகிறது? மிடில் ஆர்டர் திங்கிங் கொஸ்டின், எண்ணெய் மற்றும் தேன் இவற்றுள் அதிக பாகுநிலை கொண்டது எது, ஏன்? ஹை ஆர்டர் திங்கிங் கொஸ்டின், அதிக எடையை சுமக்கும் பைகளினுடைய பட்டைகள் அகலமாக இருப்பது ஏன்? குறைதீர் கற்றல். QR கோடில் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் இணைய செயல்பாடுகளையும் காட்டுதல். மாணவ குழுக்களை செயல்பாடுகளை குழுவாரியாக செய்து மீள கற்பிக்கச் செய்தல். மணக்கேணி அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய வீடியோக்களை காட்டி மீள கற்பித்தல். எழுதுதல். பாடநூலில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கும் கூடுதலாக தரக்கூடிய சிந்தனை வினாக்களுக்கும் விடைகளை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி. சிரஞ்சினை பயன்படுத்தி நீரியல் உயர்த்தி மாதிரியை செய்து வரச் செய்தல். பிளாஸ்டிக் பாட்டிலில் நீர் நிரப்பி துளையிட்டு திரவங்களுடைய அழுத்தத்தின் விளைவுகளை உற்று நோக்கி பட்டியலிட்டு வரச் செய்தல். Thank you for வாட்சிங். அடுத்த லெசனுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் KALVIAMUTHU-வுடன். Thank you for வாட்சிங்.